கிரிக்கெட் ஒன்று இருந்தால் இந்த மேட்சும் கண்டிப்பாக அதில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட மேட்ச் தான். என்னால் சத்தியமாக நம்ப முடியல. 24 மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் என்னால் ஒன்றும் அதுலேருந்து மீண்டு வர முடியல. ஃப்ரெண்ட்ஸோடு தான் பார்த்தோம், கேங்காக பார்த்தோம். சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிருவாங்க, ஆப்கானிஸ்தான் வழக்கம் போல் டஃப் கொடுப்பாங்க, ஆனால் தோற்றுருவாங்க அப்படி தான் நினச்சி மேட்ச்சை பார்த்தோம் நண்பா. மேட்ச் போக போக என்னது இது ஆப்கானிஸ்தான் மேட்சா அப்படின்னு நினச்சிட்டோம். அந்த குருபாஸ்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவர் ஐபிஎல் விளையாடுருக்காரு, கேகேஆர் விளையாடுருக்காரு. ஏதாவது ஒரு 4 மேட்ச்சில் 2 மேட்ச் போடும், சூப்பராக விளையாடுவாப்புல, போயிடுவாப்புல. ஆனால் இந்த டோர்னமெண்ட்டில் எல்லா மேட்சுமே அடிக்கிறாப்புல. நோட் பண்ண வேண்டிய விஷயம், அந்த குருபாஸ் போட்டு பொழக்கிறார் ஆள். எப்படி போட்டாலும் யார் போட்டாலும் எந்த பவுலர் போட்டாலும் அடிக்கிற மேட்ச் ஈஸியாக முடிஞ்சிடும் பார்த்தா அங்கே வந்து விக்கெட் வந்துடுறாங்க. சரி, இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்குன்னு பார்த்தா மறுபடியும் ஆப்கானிஸ்தான் நல்லா அடிக்கிறாங்க. சரி, யார் தாண்டா ஜெயிப்பீங்க அப்படின்னு பார்த்தா இவங்க 2 பேரும் மாறி மாறி நான் தோப்பேன் நான் தோப்பேன்னு விளாட்ற மாதிரி விளாட்றாங்க கண்டிப்பாக. ஆனால் இது ஒரு டைமில் இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தான் மேட்ச்சு தான், அவங்க தோத்துட்டாங்க. அது சூப்பர் ஓவராக போயிடுச்சு, இது சவுத் ஆஃப்ரிக்கா மேட்சாக போயிடுச்சு. பட் இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரபாடான்னு ஒரு மனுஷன், அந்த மனுஷன் தான் இந்த மேட்சை 24 மணி நேரம் கழித்து நான் பேசுகிறதுக்கும், இன்னும் கிரிக்கெட்னு ஒன்று இருக்கிற வரைக்கும், T20 world கப்னு ஒன்று நடக்கிற வரைக்கும் எல்லா வேர்ல்டு கப்லையும் இந்த மேட்சை பற்றி பேசுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் ரபாடான்ற ஒரு மனுஷன் தான். 6 பாலுக்கு 13 ரன் அடிக்கணும். ரபாடா பால் போகிற ரபாடா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வேர்ல்டு கிளாஸ் பவுலரு. ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இருந்தாலுமே அவர் ரபாடா பாலில் 10 ரன் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். இப்போ ரபாடா ஒரு யாரும் அடிக்கிறாங்க, சரி அது வேறுபட்ட விஷயம். ஆனால் இப்போ இந்த டைம் இந்த மேட்ச் அடிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா 9 விக்கெட் வந்துருச்சு, விளாட்ற 2 பேருமே பவுலரு. அதுவும் இவரெலாம் 100 ஆகும் போதெல்லாம் சிஎஸ்கேல வந்து இருக்கும்போது பேட்டிங்லாம் என்னென்னு தெரியாதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அவரை பேட் பிடிக்கிறாரு, 6 பாலுக்கு 13 ரன் அடிக்கணும். ஃபஸ்ட் பால் வீசுறாரு, ஃபஸ்ட் பாலே அவுட்டு, கேட்சு. என்னடா எல்லாம் என்ஜாய் பண்ண வேண்டியதானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா எல்லாம் என்ஜாய் பண்ண முடியல. ஈ ஓடல மூஞ்சில் கேட்டிங்கன்னா நோ பால். ஓ ட்விஸ்ட் இருக்கே அப்படின்னு நினச்சிட்டேன். ட்விஸ்ட் இருந்தால் என்ன பிரயோஜனம், அடுத்த 5 பால் போட்டு சுருக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சா 6. ஓஹோ இந்த மேட்ச்சு ட்விஸ்ட் இருக்குது அப்படி தான் நினச்சி அப்போ தான் எல்லாம் உக்காந்தோம். அதுக்காக ஒரு மூலையில் பார்த்துன்னு இருந்தோம். டக்குன்னு எல்லாம் ஒன்றா வந்து உக்காந்தது. அதான் உக்காந்துட்டு சரி என்ன தான் ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நினச்சா இவங்க ஆப்கானிஸ்தான் ஜெயிக்கிற மாதிரி போயிட்டாங்க. எல்லாரும் சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்ஸ்லாம் கான்ஃபிடென்ட் விட்டுட்டாங்க. 3 பால் இருக்குது நண்பா, நல்லா நீங்கள் மேட்ச் பார்க்கலாம், நான் சொல்கிறது கேளுங்க. 3 பால் இருக்குது, ஆல்ரெடி 3 பால் முடிஞ்சிச்சு. இன்னும் 3 பாலுக்கு 2 ரன் அடித்தா போதும். ஆனால் ஒரு விக்கெட்டு தான் இருக்குது. அது ஆரம்பத்துலேருந்து அந்த 6 பால்லேருந்து அப்படி தான் இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணுவோம் நாமளாக இருந்தால், ஒன்று 100 ஆகும்போது தான் அடிக்கிறாப்புல, அவர் கடைசி வரைக்கும் அந்த லாஸ்ட் பால் வரைக்கும் இருந்து மாட்டிச்சுன்னா விட்டுறான். இல்லை இல்லை இவங்க என்ன பண்ணுறாங்க, 3 பால் ரன் அடிக்கும்போது 3ஆவது பால் ஒரு ஸ்ட்ரெயிட்டில் அடிச்சு விட்டுட்டு அதுக்கு 2 ரன் வர்றாங்க. அந்த 2வது ரனுக்கு அந்த டைவ் அடிச்சிருந்தாலும் போகிற ஃபருக்கி டைவ் அடிக்கல, ரன் அவுட் ஆகிட்டாங்க. மேட்ச்சில் ட்விஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர் ஓவர் போகுது. எங்களால் நம்ப முடியல, என்னடா இது ஜெயிச்சிட்டாங்களா, ஏன் எல்லாம் சொல்கிறாங்க சூப்பர் ஓவர். அது பார்த்தா டைவில் வந்து அந்த ரீச்சை போய் தொடலை, 4 இதில் வேலை முடிஞ்சு போச்சு, சூப்பர் ஓவருக்கு போயிடுச்சு. சரி ஓகே, வேர்ல்டு கப்பில் ஒரு சூப்பர் ஓவர் பார்க்க போகிறோம் அப்படி தான் உட்காந்தோம்.
சூப்பர் ஓவரில் யார் நல்லா பால் போடுவா? சவுத் ஆஃப்ரிக்காவில் லுங்கி நிகிடி தான். அதனால நல்லா ஆஃப் கட்டர் போட்டு ஸ்லோ பால் போடுறதுன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே தூக்கி விட்றாங்க. சரி, இவங்க யார் இறக்குவாங்க பார்த்தா குர்பாஸ் தான் நல்லா அடிச்சார் இந்த மேட்ச்சில். அவர் இறக்குவார்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஹுமதுல்லா ஓம்சாயின்னு ஒருத்தர், அவரும் ஐபிஎல் விளையாடுருக்காப்புல, அவர் இறக்கி விட்றாங்க. அவரும் ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் தான். சரி, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் சூப்பராக அடிக்கிறார். 17 ரன்னே மொத்தம் அடிச்சிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் சூப்பர் ஓவரில் 17 ரன் அடிச்சிட்டாங்க. இறங்குறாங்க. யார் இறக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Quinton de Kock, ரிக்கல்டனா நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி ஏபிடி, பிரீவிஸு, டேவிட் மில்லரு, மூணாவதாக சப்ஸ் நிற்க வச்சுருக்காங்க. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கமெண்ட்ரியில் சொன்னாங்கன்னா, லாஸ்ட்டில் மிடில் ஆர்டரு இவங்க தான் இருக்கிறாங்க, அவங்க தான் டச்சில் இருப்பாங்க, அதனால டச்சில் இருக்க பேட்ஸ்மேன்லாம் இறக்கி விட்டாங்க, அதனால அதிக ரன் அடிச்ச ரெண்டு பேரையும் இறக்கல அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஏதோ ஒன்று சொல்லுங்கள், இவங்க அடிக்கிறாங்களா பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்தோம். அதேமாதிரி நம்ம டேவிட் மில்லர் ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு போயிட்டார். நம்ம குட்டி எப்படி ஒரு சிக்ஸ் அடிச்சார். ஸோ இவங்க முடிச்சிருவாங்க பொழுது ஒரு 4 பால் அப்படின்னு நினச்சா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு, ஏபிடி அவுட் ஆகுறாரு. குட்டி ஏபிடி ப்ரீவியஸ் அவுட்டு, வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சா ஸ்டப்ஸ்னு ஒரு மனுஷன் வரான். இந்த மனுஷன் என்னன்னு பார்த்தா டக்குன்னு ஒரு புடிங்கன்னு ஒரு 4 போகுது. ஒரு பாலுக்கு 7 ரன் அடிக்கணும். இந்த ஒரு பாலுக்கு 7 ரன் அடிக்கிறது சாத்தியம். அடித்தா சூப்பர் ஓவர், அடிக்கலாம் தோத்துட்டாங்க. இது வரைக்கும் நல்லா தானே போட்ட ஆள், எவரும் நல்லா அந்த பால் நல்லா தான் போடுவார்னு சொல்லிட்டு பார்த்தா low full toss, low full toss 6 அடிக்கிறது கஷ்டம். ஆனால் அந்த ஸ்டப்ஸ் அடிச்சிட்டாப்புல. மேட்ச்சு சூப்பர் ஓவர், அதாவது ரெண்டாவது சூப்பர் ஓவர் போகுது. எல்லாம் என்ஜாய் பண்ணுறோம் நாங்கள். ஏன்னா இதெல்லாம் எப்போனா ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும். சூப்பர் ஓவர் நடக்கிறது அரிது, அது ரெண்டாவது சூப்பர் ஓவர் நடக்கிறதுலாம் வேறு லெவலு. ஸோ ரெண்டாவது சூப்பர் ஓவருக்கு போகுது. ரெண்டாவது சூப்பர் ஓவருக்கு போனோடனே எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஒரு இவங்களே ஜெயிக்கிறதுக்கு எல்லாம் வழி பண்ணி விட்டாங்க. ஆப்கானியம் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்க போகுதுன்னு நினச்சிட்டோம். அதே மாதிரி அதில் நல்லா விளையாண்ட சப்ஸும் டேவிட் மில்லருமே இறங்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டப்ஸ் வந்தோடனே ஃபஸ்ட் பால் 6, அதுக்கப்புறம் டேவிட் மில்லர்னா நீ மட்டும் அடிச்சிட்டு இருக்க, நான் அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு டேவிட் மில்லரும் 2 சிக்ஸ் அடிச்சிட்டாப்புல. டோட்டலாக 23 ரன் அடிச்சிட்டாங்க. ஆமாம் நண்பா, 23 ரன் ரெண்டாவது சூப்பர் ஓவரில் சவுத் ஆஃப்ரிக்கா அடிச்சிட்டாங்க. இப்போ 24 அடித்தா வின்னு. இப்போ 24 ரன் அடிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் அடிப்பாங்களான்னு கேட்டால் இந்த மேட்ச்சில் என்ன வேணால் நடக்குதே, அப்போ இதுவும் தான் நடக்கும்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்படி தான் நினச்சோம். நடந்துதான் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வந்தது. இப்போ யார் இறங்குறாங்க பார்த்தீங்கன்னா முகமது நபி இறக்குறாங்க. யாரா இந்த முகமது நபின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர் ரொம்ப காலமாக ஆப்கானிஸ்தானுக்கு விளையாடிட்டு இருக்காரு. ஆனால் நல்லா விளையாடுற பிளேயர் தான். இங்கே நம்ம எப்படி டோனியை பார்க்குறோமோ அங்கே அவங்க முகமது நபியை பார்க்குறாங்க, அதாவது ஓகே தான். பட் நல்லா ஹிட்டர்லாம் இருக்கும்போது அவர் ஏன் இருக்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு நல்லா விளையாடுவாங்கன்னு நம்ம தமிழ் கமெண்ட்ரியில் சொல்கிறாங்க. சரி ஓகே, ஸ்பின்னு விளையாடுவார், ஒரு ஸ்பின்னு தான் மகாராஜா போட வந்திருக்காங்க. சரி இவங்க ஓகே இதில் ட்விஸ்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 பாலுக்கு 0 ரன், அது முகமது நபி அவுட் ஆகி போயிட்டார். இப்போ 4 பால் 24, எல்லாம் ஈத்து மூட்டு போங்கடா, நீங்கள் இது வரைக்கும் இது மேட்ச் கொண்டு போனதை பொண்ணு நினச்சி நாங்கள் விட்டுட்டோம். 4 பாலுக்கு 24 ஓகே, மூணாவது பால் போகிறாரு, 6. சரி ஓகே, 3 பாலுக்கு 18 என்ன அப்படின்னு பார்த்தா நாலாவது பால் போகிறாரு, 6. சரி ஓகே, 2 பாலுக்கு 12 என்னடா இது அப்படின்னு பார்த்தா அஞ்சாவது பால் 6. இப்போ ஒரு பாலுக்கு 6 அடிச்சா வின்னு. இப்போ தான் எங்களுக்குள்ளேயே பதட்டம் வந்துடுச்சு, ஐயோ இது மேட்சா இல்லை வெறித்தனமான மேட்சான்னு. செம சூப்பராக போச்சு. இப்போ இந்த ஒரு 6 மட்டும் அடிச்சிட்டா அப்படின்னா கிரிக்கெட்னு ஒன்று இருந்தால் இந்த மேட்ச் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கணும், அப்படிப்பட்ட மேட்ச் ஆகிடும். பட்டு 6 அடிப்பாங்கன்னு நினச்சி தான் உக்காந்தோம். அந்த பாலை மட்டும் தூக்கி ஒயிட் ஏக்கர் போட்டாப்புல. எல்லா பாலும் அதே மாதிரி போட்டிருக்கலாம். அது கை வராது நண்பா, கை வராது அந்த டைமில். ஆனால் அந்த டைமில் நல்லா மகாராஜா கை வந்து ஒயிலில் தூக்கி போட்டாப்புல, இவர் அடித்தாப்புல கேட்ச். மேட்ச் முடிஞ்சிடுச்சு. ஒரு 4 ரன் தோத்துட்டாங்க. இப்போ இந்த மேட்ச்சு இந்த தாக்கம் எனக்கு இன்னமும் இருக்குது. யாரெல்லாம் இந்த மேட்சை லைவில் பார்த்தீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி கேட்டிங்கன்னா, இந்த மேட்செல்லாம் சூடாக லைவில் பார்த்தா தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ நான் சொல்லிவிட்டு நீங்கள் போய் ஹைலைட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் வராது. லைவாக பார்க்கும்போது ஒரு திக் திக்குன்னு இருக்குல்ல, அந்த மூமெண்ட்லாம் வேறு லெவலில் இருந்தது. செம சூப்பராக என்ஜாய் பண்ணோம் நாங்கள் என் கேங்காக. நீங்கள் இந்த மேட்ச் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த மேட்சை பார்த்து என்ன சொன்னாங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் பார்ப்பார் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோ அவருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவரும் நல்லா என்ஜாய் பண்ணுவார். நீங்கள் தொடர்ந்து கிரிக்கெட் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பயனுள்ள தகவல் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் விஷயமாகவும் இருக்குது, மூவிஸ் விஷயமாக இருக்குது. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.